Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
ஒரு கனவிற்கு நாம் சிறகுகளை கொடுக்கும் போது அது நிச்சயம் நனவாகும் என்பதற்கு இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வெற்றி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் Mithali Raj தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியை பெண்கள் நிகழ்த்தி காட்டியிருந்தாலும் கடந்த 4 ஆண்டுகளாக கிரிக்கெட் வீரர்களுக்கு நம்பிக்கையையும் ஆதரவையும் தந்து வந்த Jay Shah-வையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய மகளிர் கிரிக்கெட்டின் திசையையே மாற்றி அமைத்து ஆண்களுக்கு இணையான போட்டி ஊதியம், பெண்களுக்கான பிரீமியர் லீக் தொடக்கம், உள்நாட்டு கிரிக்கெட் கட்டமைப்பை வலுப்படுத்தியது, 19 வயதுக்கு உட்பட்டோருக்கு வலுவான பாதையை உருவாக்கியது போன்ற பல முயற்சிகளை முன்னாள் BCCI செயலர் Jay Shah அறிமுகப்படுத்தியதாகவும், இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இன்று இந்திய பெண்கள் அணியின் இமாலய வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்ததாகவும் Mithali Raj பாராட்டு தெரிவித்துள்ளார். மகளிர் கிரிக்கெட் மீதான ஆர்வம் பெருகி வரும் நிலையில் பெண்களின் விளையாட்டை ICC இன்னும் உயர்த்தி வருகிறது என்றும், உலகக் கோப்பையை இந்தியாவில் நடத்த அனுமதித்ததோடு பரிசு தொகையை முன்பு இருந்ததை விட 4 மடங்கு உயர்த்தி சுமார் 116 கோடி ரூபாய் ஆக்கியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நம் கனவுகளுக்கு தேவையான ஆதரவு கிடைத்தால் அவை நிச்சயம் நனவாகும் என்பதை இந்த வெற்றி மீண்டும் நிரூபித்துள்ளது என்று Mithali Raj பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார்.